Hello friends, welcome to our channel Aari Today. இன்னையிலேருந்து நம்மளோட சேனலில் free online aari motif tutorial வந்து நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா, நிறைய பிகினர்ஸ் இப்போ ஃபஸ்ட்டு கிளாஸில் chain stitch படிப்பீங்க இல்லையா? chain stitch வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைனில் போட சொன்னால் ரொம்ப ஈஸியாக போட்டுருவீங்க. அதே இது ஒரு மோட்டிஃபில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப திணறுவாங்க, நிறைய டவுட்ஸ் கேட்பாங்க. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட சேனலில் நான் online aari embroidery four month duration triple நைனுக்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் நிறைய யூடியூப்லனாலும் சரி, நிறைய வீடியோஸ் பார்த்து நீங்கள் வீட்டிலேருந்தே ஸ்டிச்சஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வரும். அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வந்து தேவை. அதுக்காக தான் நம்ம வந்து ஆன்லைன் aari embroidery கோர்ஸ் வந்து ப்ரீ ரெக்கார்டட் வீடியோவில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃபோர் மந்த் டியூரேஷனில். உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நம்ம கிட்ட படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது, எனக்கு வந்து இந்த மோட்டிவ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கணும்னு தெரியலை. அப்புறமா சொல்லுவாங்க, ஒரு இடத்துல முடியுது அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல நம்ம நாட் பண்ணிட்டு திரும்ப கீழே உள்ள த்ரெட்டை கட் பண்ணிட்டு திரும்ப நாட் பண்ணி திரும்ப ஸ்டிச்சஸ் போடணுமா, இப்படி எக்கச்சக்கமான குழப்பங்கள் வந்து நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வருது. இந்த மாதிரி நீங்கள் யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் கண்டிப்பாக வரும். அதனால் நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன மோட்டிவ்ல வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய ஸ்டிச்சஸ்க்கு நம்ம டுட்டோரியல்ஸ் வந்து அடுத்தடுத்து போடலாம். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு சின்ன மோட்டிவ் வந்து பேப்பர் காப்பி ஆப்பில் வந்து எடுத்து அதை இந்த மாதிரி ஒரு Tracing ஷீட்டில் ட்ரா பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கீழே கிளாத்தில் வந்து எல்லோ கார்பன் வச்சு அது மேலே இந்த Tracing ஷீட்டை வச்சு நான் லைட்டாக பெண்ணால் அழுத்தம் பண்ணேன். அப்போ வந்து எனக்கு எல்லோ கலரில் இந்த கிளாத்தில் வந்து இந்த மோட்டிவ் வந்து விழுந்துட்டு அதை வந்து நான் லைட்டாக ஒயிட் பென்சில் இருக்குல்ல, இதுதான் ஒயிட் பென்சில், இந்த ஒயிட் பென்சில் யூஸ் பண்ணி லைட்டாக மட்டுமே நான் வந்து ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். இது மேலே நம்ம வந்து chain stitch போட போகிறோம். ஃபஸ்ட்டு கிளாஸ் அப்படிங்கிறதுனால நான் ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி chain stitch போடுறேன். நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் வந்து சில்க் த்ரெட் எப்படி போடுறது, சில்க் த்ரெட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அது எல்லாமே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜரி த்ரெட் வந்து நான் இந்த மாதிரி மம்தா பிராண்ட் எடுத்திருக்கேன். இதில் வந்து கடைசி எண்டில் நாட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஃப்ளார் பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்னஸ் இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கேன், நல்ல கர்வ் லைன்ஸ் வர மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கேன், ஒரு லீஃப் இருக்க மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எந்த ஒரு டிசைன் எடுத்தாலும் ஷார்ப்னஸ்னாலும் சரி, கர்வ் லைன்ஸ்லாம் போடும்போது கரெக்டாக அந்த கர்வ் லைன் ஷேப் வந்து எப்படி கொண்டு வரணும், அது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதனால் நான் இந்த பிக்சர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு தோன்றது எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம இப்போ இந்த பிக்சர் நான் ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ இந்த இதில் ஃபஸ்ட்டு இந்த லைன் ட்ரா லைனை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிசைன் அப்படியே இந்த மாதிரி போய் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஓரளவு பிக்சர் வந்து ஃபுல்லாகவுமே கவர் ஆகிற மாதிரி உங்களுக்கு வருது. அப்படிங்கிறப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த லீஃப் வந்து ஃபில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. முதல்ல வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கண்டினியூவாக வர்ற பார்ட் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்க பார்ட் வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நீடில் வந்து நான் நார்மல் அயன் நீடில் த்ரெட்குள்ள நீடில் எடுத்திருக்கேன். நீங்கள் பிகினிங் லெவலில் வந்து இந்த மாதிரி அயன் நீடில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல உருளையாக இருக்கிறதுனால ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். துலிப் நீடில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்களுக்கு வந்து எது பழக்கத்துக்கு ஈஸியாக இருக்கும் நீங்கள் அந்த நீடில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் பேக் chain stitch அப்படின்னு சொல்கிற ஒரு chain stitch வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் அதுதான் போட போகிறேன். இப்போ நான் நீடில் வந்து இன்சர்ட் பண்ணி த்ரெட்டை மாட்டிட்டேன். மாட்டிட்டு இப்போ ரிவர்ஸில் நமக்கு இந்த டைரெக்ஷனில் நம்ம போகணும். ஆனால் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு சின்ன chain stitch போட்டுக்கிறேன். போட்டுட்டு நீடில் வந்து என்னோடய டைரெக்ஷனுக்கு நான் திருப்பிட்டேன். இப்போ வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஸ்டிச்சஸ் எப்படி போடுறேன் அப்படின்ட்டு நல்லா கவனிங்க. அதாவது நான் நீடியில் வந்து ரொம்ப போட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணலை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணீங்க அப்படின்னா அந்த த்ரெட் ஆனது உங்களுக்கு நீங்கள் நீடியில் ஜாஸ்தியாக அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த த்ரெட் ஆனது உங்களுக்கு இந்த மாதிரி ட்விஸ்ட் ஆயிரும், நல்லா இருக்காது. அதனால த்ரெட்டை வந்து ரொம்ப போட்டு ரொட்டேட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக ஸ்டிச்சை பிடிச்சிட்டு நீடியில் இறக்கி த்ரெட்டை மாட்டிட்டு மேலே எடுக்கும்போது லைட்டாக ஒரு சின்ன டர்ன் அப்படியே நீங்கள் டைரக்ஷன் நோக்கி நீங்கள் திருப்பிடலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போடுங்க. கீழே உள்ள த்ரெட்டையும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும், மேலே உள்ள த்ரெட்டையும் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். முக்கியமாக எல்லா ஸ்டிச்சும் ஒரே சைஸில் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், என்னோட எல்லா செயினுமே நல்லா ஈவனாக இருக்கும். இப்போது நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு எந்த ஒரு ஷார்ப் எட்ஜுமே இல்லை. ஆனால் நமக்கு ஒரு சின்ன கர்வ் லைன் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல பக்கத்தில் ஒட்டி ஒரு சின்ன chain stitch போட்டுட்டு நம்ம அப்படியே நீடியில் டர்ன் பண்ணிடலாம். டர்ன் பண்ணிவிட்டு டைரக்ஷன் நோக்கி ஸ்டிச்சை வந்து திருப்பிட்டேன். செயின் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக போட்டால் தான் டிசைனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக இந்த அளவு லென்த்தோ இல்லை இந்த அளவு லென்த் வச்சாலுமே நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன செயினாக நம்ம ஸ்டார்டிங்கில் எந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே ப்ராக்டிஸ் தான் நமக்கு கடைசி வரைக்கும் வரும். அதனால் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போதே குட்டி குட்டி செயினாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. நீடில் வந்து கொஞ்சம் டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும், த்ரெட் வந்து சரியாக மாட்டாது, நீடிலை விட்டு ரிமூவ் ஆகிற மாதிரி இருக்கும், இதெல்லாம் இருக்கும். நம்ம நம்ம ஒர்க் அவுட் பண்ண பண்ண தான் நமக்கு அதெல்லாமே சரியாக வரும். அதனால கொஞ்சம் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு ஷார்ப் எஜஸ் வருது. ஷார்ப் எஜஸ்க்காக நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு சின்ன chain stitch போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷார்ப் எஜ்லாம் எப்படி தரணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். லிங்க் வேணும்னா டெஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன செயினாக போட்டுக்கலாம். ஆரியில் மெயினே chain stitch தான். அதனால் chain stitch வந்து ரொம்ப அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஒன் வீக் டென் டேஸ்னாலும் எடுத்துக்கோங்க. இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மற்ற எல்லா ஸ்டிச்சும் ரொம்ப ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துலையும் ஒரு சின்ன கர்வ் லைன் இருக்குது, அடுத்தது இந்த இடத்துலையும் கர்வ் லைன் இருக்குது. நம்மளோட ஸ்டிச்சை இப்போ இந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா இந்த ஸ்டிச்சானது இப்படியே போய் உங்களுக்கு இங்கே வந்து முடியும். இப்போ அடுத்து நம்ம இங்கே பாதியிலேயே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், இங்கே பேலன்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணிருங்க, இந்த ஸ்டிச்சை அப்படியே கண்டினியூவாக நம்ம கொண்டு போயிடலாம். கொண்டு போய் நம்ம இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். எதுனாலும் நம்ம விருப்பம் தான், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் எங்கே முடிக்கணும் எல்லாமே உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணணும், நம்மளோட டிசைன் வந்து எந்த வாட்டத்தில் போதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல போட்டு ஒரு சின்ன ஷார்ப்னஸ் கொடுத்துட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் இப்போ அப்படியே இந்த ஸ்டிச்சை கீழ் டைரக்ஷனுக்கு கொண்டு வந்துடலாம். உங்களுக்கு ஆரி எம்ப்ராய்டரியில் நிறைய டவுட்ஸ் இருக்குது, aari embroidery சுத்தமாக தெரியாது, ஆனால் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு முழுக்க முழுக்க எல்லா சப்போர்ட்டும் நான் கொடுப்பேன். இப்போ நான் கீழே இந்த இடத்துல என்ஆட் போட்டு கவர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து நம்ம இந்த பார்ட் வந்து கவர் பண்ணணும், சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த கிளாத் பக்கத்தில் இந்த மாதிரி த்ரெட் எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் வந்து விழுதா, இந்த இடத்துல ஒரு சின்ன இது தனியாக தெரியும், இந்த ஸ்டிச் தனியாக தெரியும். அந்த மாதிரி தெரியக்கூடாது. கரெக்டாக ஒரு ஸ்டிச்சுக்குள்ளேருந்து இன்னொரு ஸ்டிச் வந்து வெளியே வரணும். அப்போ தான் டிசைன் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த லைனுக்கு நேராக இருக்கிற செயினுக்கு உள்ளே நீடில் இன்சர்ட் பண்ணி த்ரெட் வந்து எடுத்துட்டு நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக ஒரு ஸ்டிச்சுக்குள்ளேருந்து, அதாவது ஃப்ளார் வந்து கம்ப்ளீட்டாக தெரியும். நல்லாவே வித்தியாசம் வந்து தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான். இது எல்லாமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது வரக்கூடியது. அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சின்ன சின்ன கரெக்ஷனையும் நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். கிளாத் வந்து நல்லா டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சவுண்ட் கேட்குதா என்னன்னு தெரியலை. நான் ஸ்டிச்சஸ் போட போட எனக்கு நல்ல டம் டம்னு சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது சவுண்டு கேட்கணும். கேட்டால் மட்டும்தான் ஸ்டிச்சஸ் வந்து உங்களால் ஈஸியாக போட முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம இந்த ஸ்டிச்சை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது டேரெக்டாக இந்த இடத்துல நாட் பண்ணக்கூடாது. இந்த ஸ்டிச்சுக்கு உள்ளேயே த்ரெட்டை வந்து கொண்டு வந்து மாட்டி த்ரெட்டை வெளியே எடுத்துட்டு என் நாட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோம் எங்கே முடித்தோம் அப்படிங்கிறது தெரியாது.
பண்ணியாச்சு. இப்போ இந்த த்ரெட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ ஸ்டிச்சை வந்து இந்த மாதிரி மூவ் பண்ணி மூவ் பண்ணி போடக்கூடாது. இந்த மாதிரி மூவ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு சின்னதாக ஒரு ஒரு மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் வந்து தனித்தனியாக தெரியும். இந்த மாதிரி மூவ் பண்ணி மூவ் பண்ணி போடாதீங்க. ஸ்டிச்சை இப்படி நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு அப்படியே ஸ்டிச்சஸ் போடுங்க, கண்டினியூவாக ஸ்டிச்சஸ் போடுங்க. இப்போ ஷார்ப் எஜஸ்க்காக ஆப்போசிட் டைரக்ஷனில் ஸ்டிச்சஸ் போட்டு டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி போடும்போது நல்ல ஷார்ப் எஜஸ்லாம் நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இந்த லீஃப் பார்ட் வந்து எப்படி போடுறேன் அப்படின்னு பாருங்கள். சேம் அதே மாதிரியே தான் கரெக்டாக அந்த ஸ்டிச்சுக்குள்ளேயே த்ரெட் எடுத்துட்டு அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரியே நம்ம ஸ்டிச்சை வந்து கொண்டு போகணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ கவனிங்க, நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபைனல் லுக் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எங்கே முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எங்கேயுமே தெரியலை. இந்த த்ரெட்டை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி எக்ஸஸ் த்ரெட் வந்து வெளியே தெரிஞ்சுது அப்படின்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. இப்போ இந்த இடத்துல மட்டும் எனக்கு த்ரெட் தெரிஞ்சிருக்கு, மற்ற எந்த இடத்துலையுமே மேக்ஸிமம் த்ரெட் வந்து தெரியலை. இதே த்ரெட் வந்து அங்கங்கே தெரிஞ்சுது அப்படின்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீடியில் கரெக்டாக எந்த இடத்துல நமக்கு த்ரெட் இருக்கோ அந்த இடம் பக்கத்தில் கொண்டு போய் கீழேருந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட நீடிலோட ஹூக் பார்ட்டை வச்சு இந்த த்ரெட்டை வந்து நல்லா பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு கீழே நம்ம த்ரெட் நீடியில் இழுத்தோம் அப்படின்னா நமக்கு மேலே தெரிகிற த்ரெட் வந்து கீழே போயிடும். போயிருச்சா? இப்போ ஃபினிஷிங் நல்லா இருக்கா? நமக்கு எங்கேயுமே அங்கங்கே த்ரெட் வந்து பிசுறாக தெரியலை. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் ஒரு WhatsApp group link வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட பிக்சர்ஸை வந்து நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். நம்மளோட ஆன்லைன் aari embroidery கோர்ஸில் ஜாயின் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணி சூப்பராக aari embroidery போட விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் கிட்ட நம்ம வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னென்ன தேவையோ அது எல்லாமே கவர் ஆயிரும். தேவை அப்படின்னா வாங்கிக்கோங்க. என்ன டீட்டெயில்னாலும் ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் என்ன கிளாஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் எழுதுங்க. Thank you.